பாபா குரு தாதா, பாபா வழித்துணை தாதா, உம்மை பாட அருள் தாத்தா. மனமே பாபா உன் வசமே, மனமே பாபா உன் வசமே, எம்மை பாட வைத்து நீ ரசிப்பது. பெண்களுக்கோ பாபா கண்மணி நீ, ஆண்களுக்கோ அமைதியும் நீ. பாபா வழித்துணை தாதா, உம்மை பாட அருள் தாத்தா.
அன்பு சாய் சொந்தங்களே, பாபா அனுகிரகம், பாபாவுடைய தரிசனம் ரொம்ப பெரிய விஷயம். பாபாவுக்கு நம்ம ஏதாவது பண்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கொடுப்பினை இருக்கணும். அந்த கொடுப்பினை கணபதி ஐயாவுக்கு இருக்குது. அவருடைய மகள் ஜோஷ்னா அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு மகள். அந்த மகளுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையணும், நல்ல ஐஸ்வர்யம், நல்ல ஞாபக சக்தி, நல்ல எதிர்காலம் கிடைச்சி நல்லபடியா வரணும் அப்படின்னு பாபாட்ட வேண்டிக்கிறாரு. இங்க பாருங்க, ஏலக்காய் மாலை, ஒரு அழகான மாலை, பச்சை கலர்ல இருக்குது, பச்சைன்னு இருக்குது. இதே மாதிரி அந்த எதிர்காலம் பச்சைன்னு இருக்கணும். அந்த குழந்தைக்கு நல்ல வாசனையா இருக்குது, மனமா இருக்குது. இந்த மாதிரி மனமா எதிர்கால வாழ்க்கை அமையணும் அப்படின்னு அந்த பிள்ளையை நம்ம வாழ்த்துறோம், பாபா கிட்ட பிரார்த்தனை பண்றோம். வழித்துணை பாபா அந்த பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் எப்பவுமே துணையா இருக்கணும். நல்ல வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் இருக்கணும். அப்பாவுடைய கற்பனையெல்லாம் நிஜமாகணும் அப்படின்னு வாழ்த்துறோம், பிரார்த்தனை பண்றோம். இது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாலையை வந்து நல்லா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கிறார் ஐயா. இந்த மாதிரி பாபா நல்ல பக்தனை செலக்ட் பண்ணி இந்த மாலையை எனக்கு நீ போடு அப்படின்னு அவரே கேட்கிறாரு. அன்னைக்கு ஒரு நாள் வந்திருந்தாரு. அப்ப நான் வந்து பண்ண போறேன்னு சங்கல்பம் பண்ணிக்கிட்டாரு. பாபா கண்டிப்பா அந்த குடும்பத்துக்கு துணையா இருப்பாரு. ஒற்றுமை, நல்ல உயர்வு, நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்துறோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓகே, என் பேர் ராம்நாதன், இவங்க பேர் இந்துமதி. நாங்கள் ஆலப்பாக்கத்துலேருந்து வரோம். இந்த வழுத்தினை பாபா கோயிலுக்கு வந்து ப்ரே பண்ணியிருந்தோம், பாப்பா வேணும்னு சொல்லிட்டு, செகண்ட் பேபி வேணும்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரே பண்ணி ஒரு 1 இயர்லேயே வந்து பாப்பா பிறந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
வழித்துணை பாபா கோயிலுக்கு வந்து ப்ரே பண்ணியிருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒன் இயர் ஆயிடுச்சு.
பாபா பேர் வந்து இஷான்விகா.
இங்க வந்து சாமி கும்பிட்டோம். அன்னைக்கே நமக்கு வந்து நல்ல நியூஸ் வந்துச்சு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், 7 வருஷத்துக்கு அப்புறம் இந்த குழந்தை பிறந்திருக்கு நமக்கு, ரெண்டாவது குழந்தை. அதனால ரொம்ப சாய்பாபாக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த 3 மாசம் சாமி கும்பிட்டோம். இப்போ பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து சாய்பாபா ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்து.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.